Pattukkottai Guna's தையல் கலையின் அளவு ஜாக்கெட்டில் உள்ள அளவுகளை கண்டுபிடிப்பது. பாருங்கள், முன் கழுத்துக்கு அது இப்போ வந்து நூல் கட்டின பக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கழுத்து வந்து அளவு ஜாக்கெட் தான். இந்த நூல் கட்டின பக்கம் வந்து அளவு எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அடுத்தது அந் இது பாருங்கள், இந்த பக்கம் வச்சுட்டேன்னா இப்போ வந்து அந்த சைடு வச்சுட்டோம். ரெண்டு சைடுமே நம்ம அளந்து பார்க்கணும். இப்போ நம்ம ஊக்கு கட்டுறோம் பாருங்கள், அந்த சைடு வச்சுருக்கிறேன். அந்த முன்கழுத்து இப்போ கண்டுபிடிக்கிறோம் பாருங்கள். அப்படி வச்சுக்கிறீங்க, இழுக்கெல்லாம் வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி கரெக்டாக எந்த ஷேப்புக்கு வருதோ அந்த ஷேப்பில் வைக்கணும். இந்த மாதிரி இந்த நேராக வர்ற மாதிரி வச்சுக்கணும். இந்த பட்டன் பட்டி சைடு பாருங்கள், அந்த பட்டன் பக்கம் நேராக வரணும், அந்த மாதிரி வச்சுக்கணும். மேலே ஷோல்ட்ரு கரெக்டாக இருக்கணும், அந்த தையலோடு கரெக்டாக இருக்கணும். மேலே வந்து ஷோல்ட்ரு எக்ஸ்ட்ராலாம் விடக்கூடாது. நம்ம வந்து தையலோட கரெக்டாக இருக்கா அப்படி வச்சுக்கிறீங்க. இப்போ வந்து எத்தனை வருது? ஏழு இன்ச்சு வருதுங்க. பதினோரு இன்ச்சு கீழே இறக்கம் பார்த்தீங்களா? அந்த பாயிண்ட் இறக்கத்துல வச்சோம்னா ஏழு இன்ச்சு அப்படி மேலே அழிச்சிக்கிறீங்க. நம்ம வந்து இது மாதிரி தான் ஒன்று ஒன்று கண்டுபிடிக்கணும். ரெண்டு சைடுமே வச்சு பார்க்கணும். அப்போ தான் வந்து கழுத்து இறங்கியிருக்கா ஏறி இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். எல்லாம் அளவு ஜாக்கெட்லேருந்து தான் நான் கண்டுபிடிச்சி நான் சொல்கிறேன். வந்து அளவு ஜாக்கெட் வந்து சில நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வருது. ஏழு இன்ச்சு வச்சுட்டீங்க, பதினோரு இன்ச்சுலேருந்து வச்சோம்னா ஏழு இன்ச்சு இறங்கியிருக்குன்னு கரெக்டாக காமிச்சிருச்சு நமக்கு. இந்த பாயிண்ட் இறக்கம் பதினோரு இன்ச்சுலேருந்து ஏழு இன்ச்சு இறங்கிட்டு முன்கழுத்து ஏழு இன்ச்சு இறக்கம். இது கரெக்டாக இருக்குங்க. இது வந்து அளவு ஜாக்கெட் நான் தச்சு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக அந்த கஸ்டமர் நமக்கு வந்துட்டாங்க. அது சொன்ன பிறகு தான் அந்த நான் வீடியோ நான் வந்து உங்களுக்கு போடுறேன். அது வரைக்கும் அதை வெயிட் பண்ணேன். இந்த வீடியோ வந்து இப்போ நான் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆன பிறகு நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் இப்போ பாருங்கள், நேராகவே வச்சு அளக்குறீங்க. பதினாலு இன்ச்சு இந்த ப இறக்கம், முன் இறக்கம் வந்து முன்தட்டுக்கு இறக்கம் வந்து பதினாலு இன்ச்சு வந்துருச்சு. இப்போ இந்த கிராஸில் வச்சு நம்ம அளந்து பார்க்கும்போது பதிமூன்றரை இன்ச்சு வரணும். பதினாலுனாக்கா அரை இன்ச்சு குறைச்சி பதிமூன்றரை இன்ச்சு வரணும். வந்துட்டா பதிமூன்றரை இன்ச்சு. அதில் ஒரு சின்ன ஒரு கோடு அப்படி பென்சில் மார்க்லேயே, ஏன்னா அதுதான் அழிச்சிக்கலாம், அதனால தான் பென்சில் மார்க் போடுறேன். இப்போ முன்னாடி அந்த ஸ்கேலை வச்சு முன்கழுத்துக்கு அப்படி ஒரு வள வளைவு போட்டுக்கிறீங்க. அந்த முன்கழுத்து எப்படி வருதோ அந்த ஷேப்பில் வச்சு அந்த ஒரு மார்க் போட்டுக்கிட்டு அதுலேருந்து தான் அப்படி இந்த ரவுண்டு போட்டுக்கணும். அது எந்த அளவுக்கு வரணும், ஏன்னா பெருசாகவும் போட்டக்கூடாது, சின்னதாகவும் போட்டக்கூடாது. அந்த ரவுண்டு அந்த கழுத்து எந்த அளவு இருக்கோ அந்த அளவு இருக்கணும். அளந்து பார்ப்பாங்க கஸ்டமர் வந்து இந்த கழுத்தெல்லாம் அளந்து பார்ப்பாங்க ஜாக்கெட் அளவு ஜாக்கெட்டை வச்சு. அதனால் இந்த மாதிரி நம்ம எல்லா மெத்தடையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். கஸ்டமர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் அளந்து பார்த்து எல்லாமே சொல்லுவாங்க. அதனால் இப்போ இது மாதிரி அளந்துக்குங்க. ஒரு அளவு ஜாக்கெட்டில் எப்படி அவங்க தச்சிருப்பாங்க, வெட்டியிருப்பாங்கங்கிறது, எவ்வளோ கணக்கெலாம் வச்சு வெட்டியிருப்பாங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் வந்து ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அளவு ஜாக்கெட்டு கர கரெக்டாக வரும். இது வந்து ஒருத்தவங்களோட அளவை மட்டும் தான் எழுதி எழுதி அவங்களோட அட்ரஸ் எழுதி நான் எழுதி வச்சுருக்கிறேன், ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது அவங்களுக்கு மட்டும் தான் பொருந்தும். இந்த பாடி அளவுக்கு வந்து எல்லாருக்கும் பொருந்துமான்னு சொன்னால் அது வந்து பொருந்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுதான் இப்போ வந்து நாலு இன்ச்சு, ஒரு இன்ச்சு சேர்த்து அஞ்சு, நாலு அஞ்சு. இப்போ வந்து பதினாலு வச்சுருக்கோமா, முன்கழுத்து இறக்கம் பதினாலு வச்சுருக்கிறேன்.
பதினாலு. இங்கே வந்து பதிமூன்றரை வரணும். பதிமூன்றரை வந்துருச்சு. அவ்வளோதாங்க. பதினாலு பதிமூன்று வந்துருச்சா? இது வெட்டியாச்சு. இப்போ பாருங்கள், சைடு பாருங்கள், சைடு த தையல் போடுறதுக்கு அந்த மார்க்கு மேலே அந்த அர்க்கத்துலேருந்து அந்த பாதி அர்க்கத்துலேருந்து வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போயிட்டு போயிட்டா இங்கேயும் தையலுக்கு கீழே வந்து வந்துட்டு பாருங்கள். அதுக்கு கீழே தையலுக்கு நல்லா மார்க்கை பார்த்துங்க கரெக்டாக. உங்களுக்கு நேராக தான் காட்டுறேன், கரெக்டாக பார்த்துங்க. பென்சில் மார்க் ஒரு மார்க் தான் போட்டிருக்கேன். நல்லா அளவை பாருங்கள். இது அளவு ஜாக்கெட் கட்டிங்க தான். பதிமூன்றரை இன்ச்சு அந்த கிராஸில் வச்சா பதிமூன்றரை. அதே மாதிரி அந்த எந்த இடத்துல வச்சேன்னா அந்த இடத்துலேருந்து வைக்கணும். அதே மாதிரி பதிமூன்றரை வருது பாருங்கள். அந்த மார்க்குக்கிட்ட பதிமூன்றையில் கரெக்டாக அப்படி ஒரு மார்க் போட்டுக்கிறீங்க. நல்லா பாருங்கள், கவனமாக பார்த்துங்க. நேராக வைக்கும்போது பதினாலு இன்ச்சு வருது. இதான் கணக்கு வந்து அளவு ஜாக்கெட்டில் இப்படி தான் வரும். இதான் கணக்கு. இந்த அளவில் நீங்கள் வெட்டி தைச்சி பாருங்கள், அவங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. முதல்ல முன்பாகம் வந்து நல்லா அமைஞ்சாவே வந்து கரெக்டாக வந்துடும். முன்பாகம் வந்து நல்லா அமைப்பாக வரணும் அவங்களுக்கு. அந்த கஸ்டமருக்கு வந்து அமைப்பாக வரணும். அவங்க கொடுத்த ஜாக்கெட்டு வந்து கரெக்டாக அமையும். அந்த முன்பாகம் மட்டும்தான் வந்து அழகாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அது மாதிரி நம்ம வந்து அது மாதிரி நம்ம அதை தைச்சிக்கணும், வெட்டிக்கணும். அந்த கட்டிங்கில் உள்ள மெத்தடு பூரா எல்லாத்தையுமே நான் அள அளவெல்லாம் அளந்து கரெக்டாக பார்த்து சொல்கிறேன். பாருங்கள், ஒரு மூன்றரை இன்ச்சு வருது சைடில் வந்து. மூன்றரை வந்துருச்சா? அந்த கிராஸ் பெல்ட்டு சைடு வந்து சைடு தையல் போடுற பாருங்க, அந்த சைடு மூன்றரை இன்ச்சு. அதை தான் நம்ம பார்க்கணும் முதல்ல. இப்போ பதினோரு இன்ச்சில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பாயிண்ட் இறக்கம். அந்த பதினோரு இன்ச்சில் அந்த கோட்டுக்கு நேராக வச்சுக்கிறீங்க. இப்போ பேக் தட்டு இறக்கம் வந்து சொல்கிறேன் பாருங்கள், பதினோரு இன்ச்சு வச்சுட்டிங்களா? அந்த பதினோரு இன்ச்சு கோட்டில் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அந்த பாயிண்ட் இறக்கம் பதினோரு இன்ச்சு இறக்கணும், அதனால் வச்சுட்டோம். இப்போ பேக் தட்டு இறக்கம் வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கிட்டீங்களா? பதினஞ்சரை இன்ச்சு, பதினஞ்சரைனாக்கா பதினஞ்சரை இன்ச்சில் வருதா? ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை, மூன்றரை இன்ச்சு அந்த சைடில் அளந்து காமிச்ச பாருங்க அந்த கிராஸ் பெல்ட்டு, அது மூன்றரை இன்ச்சு வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இதுதான் கணக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ மேற்கு கோட்டில் இப்போ நாலரை இன்ச்சு, அந்த நான் அந்த நான் அதுலேருந்து அந்த பதிமூன்றரை இன்ச்சுலேருந்து நாலரை இன்ச்சு அந்த கிராஸில் வருது பாருங்கள், லைட்டாக உள்ளே தள்ளி வருது பார்த்தீங்களா? அங்கே பாயிண்ட்டு இது அகலம் நாலரை இன்ச்சு, அந்த நாலரை வச்சுக்கோங்க. கவனமாக பாருங்கள். இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வ வச்சு பாருங்கள். நாலரை, அதுலேருந்து நாலரை, அந்த எப்படி மார்க் போட்டோன்னா அதுலேருந்து நாலரை. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கோடு போட்டுக்கிட்டிங்களா? அந்த மார்க்குக்காக, பென்சில் மார்க்குக்காக போட்டுக்குங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ அந்த கிராஸில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு வந்துருச்சு, பதிமூன்றரை வருது. அதே மாதிரி இப்போ வச்சு பார்க்குறோம், பதிமூன்றரை வருதான்னு.
அந்த பதிமூன்றரை அதுக்கு நேராக கரெக்டாக அந்த மார்க் போட்டோம் பாருங்கள், நாலரையில் போட்டோம் பார்த்தீங்களா கோடு, அந்த நாலரை கோட்டில் வந்து வச்சு பார்க்குறீங்க. அந்த இடத்துல ஒரு பதிமூன்றையில் ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. இது மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ப்ளஸ் மாதிரி வந்துடும் அந்த இடத்துல வந்து. அங்கேருந்து வச்சு பார்த்தீங்கன்னா அந்த உள்ள தள்ளினாப்புல ஒரு கோடு போட்டு பாருங்கள், அதில் நாலரை இன்ச்சு வந்துருச்சா, அவ்வளோதான். இங்கேருந்து நாலரை வந்துச்சு பாருங்கள். எல்லாமே நான் அளந்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் ரொம்ப தெளிவாக மே கோட்டிலேருந்து அளக்கணும், கீ கீழே போயிடக்கூடாது. மே கோட்டில் அந்த கோட்டிலேருந்து தான். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே தெளிவாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றும். இப்போ கீழே இறக்கிக்கிறோம். அந்த மே கோடு இருக்கு பாருங்கள், இந்த கோட்டில் தான் வச்சுக்கணும். அதுக்கு நேராக அந்த காலஞ்சு உள்ள தள்ளி வந்து பார்த்தீங்களா, அந்த மார்க் போட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வரணும். இந்த பதிமூன்றையில் வரணும். அப்படி வாங்க, அப்படி தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த கீழே இறக்கிக்கிறீங்க. அரை இன்ச்சு தையலுக்காக விட்ருக்கோம் எக்ஸ்ட்ரா. இந்த கோட்டிலேருந்து கீழே அரை இன்ச்சு தையலுக்காக விட்ருக்கோம். தையலுக்கு விட்ட கோட்டில் கீழே இறக்கணும். தையலுக்காக எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விட்ருக்கோம், அதில் வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மார்க்கு மூணு டச் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். அந்த மேலே கோட்டை கோடு, இந்த கோடு எல்லாம் டச் ஆகிற மாதிரி கீழே அப்படி இறக்கணும். கரெக்டாக அந்த கோட்டை அப்படி போட்டுறீங்க. பார்த்துங்க, நல்லா தெளிவாக பாருங்கள். நான் இப்போ கோடு போட்ட பிறகு உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்புறம் அதுலேருந்து அந்த கோட்டிலேருந்து இந்த we shape, இது வந்து ஒரு நம்ம வாத்தியார் ரைட்டு போடுற மாதிரி வரும். இந்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைட்டு போடுற மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. இது மாதிரி தான் ஷேப் எடுத்துக்கிறீங்க. உள்ள தள்ளினாப்புல காலஞ்சி வந்துட்டா அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த உள்ள தள்ளினாப்புல காலஞ்சி அந்த பாயிண்ட்டு அந்த பாயிண்ட்டுக்கிட்ட கரெக்டாக வைக்கணும். அந்த சென்ட்ரு பாயிண்ட்டுக்கிட்ட அப்படி வச்சு கிராஸாக வச்சு கிராஸாக தான் வரும். அது இப்படி தான் வரணும். நீங்கள் நேராக வந்து கோடு வரக்கூடாது. நேராகவே நீங்கள் போட்டு எடுக்க வேண்டாம். இது மாதிரி நீங்கள் எடுங்க. கஸ்டமருக்கு இது தான் பிடிக்குது. இங்கே நேராக கோடு போட்டு அதுலேருந்து எடுத்துக்கிறது அது அந்த கஸ்டமருக்கு அது செட் ஆகுதா என்னென்னு தெரியாது. ஆனால் இதுதான் வந்து கரெக்டாக இப்போ பிடிக்குது அவங்களுக்கு, லேடிஸ்க்கு வந்து. இப்போ கரெக்டாக அந்த இதை வந்து மடக்கணும். எப்படி மடக்கணும்? அந்த பாயிண்ட்டு அந்த இது இருக்குது பாருங்கள், அதில் கரெக்டாக மடக்கணும். அதில் தாங்க மடக்கணும் கரெக்டாக. அந்த பாயிண்ட்டோட அந்த மார்க்கு இந்த உள்ள தள்ளினாப்புல வந்து பாருங்கள் கால் இன்ச்சு அதில் வைக்கணும். வச்சு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட உங்களுக்கு நேராக மடக்கி காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் அளவு ஜாக்கெட் கட்டிங்க தான் கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? நான் போட்ட அளவெல்லாம் கரெக்டாக வருது பாருங்கள். இந்த ஜாக்கெட்டு வந்து அவங்களுக்கு தச்சு கொடுத்துட்டேன், சக்ஸஸ் ஆகிட்டு. அப்படியே லேசாக வரி வைக்கிறீங்க, ஒரு வரு வரி வைக்குவோம். இந்த ஜாக்கெட் நான் தச்சு கொடுத்துட்டேன், சக்ஸஸ் ஆகிட்டு. அவங்க இதே மாதிரி கேட்டுட்டாங்க. இந்த பேட்டர்னை போட்டு நான் தச்சு கொடுத்துருவேன் இனிமேலுக்கு. அந்த கஸ்டமர் எங்கேயும் போக மாட்டாங்க. அவ்வளோதாங்க. இதுதான் அளவு ஜாக்கெட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறோம். ஒரு மாஸ்டர் வந்து ஒருத்தவங்க வெட்டி தச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அந்த அளவு ஜாக்கெட்லேருந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கணுங்கிற மெத்தடை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நான் நீங்கள் ஒரு குத்து மதிப்பான ஒரு அளவெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த ஜாக்கெட்டில் என்ன இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் மெயின். அளவு ஜாக்கெட்டை கொண்டாந்து கொடுத்து இது மாதிரி தைங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம அந்த அளவு ஜாக்கெட்டில் எப்படி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சா? எல்லாமே உங்களுக்கு நேரம் தான் அளந்து காட்டுறேன். நான் நாலு ஒன்று இன்ச்சு சேர்த்து அஞ்சு தையலுக்காக. அப்படியே பாருங்கள், இது நாலரை இன்ச்சு அகலம் வந்துட்டா. அந்த மே கோட்டிலேருந்து மேலே இருக்குது பாருங்கள் அந்த கோடு, அதுலேருந்து நாலரை இன்ச்சு வந்துட்டா. இந்த மேலே உள்ள ப இதுலேருந்து எக்ஸ்ட்ரா தையல் இல்லை அது. அதே மாதிரி மேலே உள்ள கோட்டிலேருந்து நாலரை இன்ச்சு, அந்த மேலே உள்ள கோடு இருக்குது பாருங்கள், அதுலேருந்து நாலரை இன்ச்சு வந்துட்டு பாருங்கள். எல்லாமே அளந்து காட்டுறேன் உங்களுக்கு நான். ஒரு அளவு ஜாக்கெட்டில் எப்படியெல்லாம் கட்டிங் போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இந்த இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா நீட்டாக வந்துடும் ஜாக்கெட் வந்து சூப்பராக வரும். சூப்பராக வெட்டி தைக்கலாம் ஜாக்கெட்டை வந்து. இப்போ நேராகவே வச்சு பதினாலு இன்ச்சு, பதினொன்று பாயிண்ட்டு பதினாலு இன்ச்சு நேராகவே வச்சு அளக்குறீங்க. பதினாலு இன்ச்சு அளந்துட்டோமா. அளவு ஜாக்கெட்டு கட்டிங்க தான், ஆனால் அளவு வர்ற மாதிரி இந்த கணக்கு வரணும். அதில் வந்து இது பதினாலு இன்ச்சு வந்துச்சுன்னா இந்த கணக்கு வரணும். இதுதான் இப்போ நேராக வச்சுட்டீங்க. இது கிராஸில் வைக்கிறோம். இந்த ஆம்கோல் கிராஸ்லேருந்து இப்படி வைக்கிறோம். பதிமூன்றரை இன்ச்சு. இது பதினாலு நேராக வச்சு அளக்குறோம் பதினாலு. இங்கே வந்து அந்த கிராஸில் எப்படி வச்சுக்கிறீங்க. இந்த கிராஸில் வச்சு அளக்கும்போது அது பதிமூன்றரை, அந்த கோட்டில் பதிமூன்றரை வருது பாருங்கள். அப்புறம் அங்கேயும் அதே மாதிரி பதிமூன்றரை. இந்த பதினாலு போய் அங்கே வந்துடணும். இந்த பாயிண்ட் இறக்கத்துக்கிட்ட இருக்கிற பதினாலு வந்து அந்த சைடு தையல்கிட்ட வந்துடணும் பதினாலு. அவ்வளோதாங்க. இப்போ வந்துச்சுன்னா இந்த கணக்கு பூரா கரெக்டாக வரும். இது மாதிரி தான் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். பதினாலு, இந்த பதினாலு நேராக பதினாலு வருது. இது மாதிரி தான் நான் தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தெரிஞ்சிருச்சா? இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நான் அளந்து காட்டிட்டேன் உங்களுக்கு. நான் மார்க் போட்டு காட்டிட்டேன் எல்லாமே. இதில் வந்து நான் எல்லாம் உங்களுக்கு நேராகவே செஞ்சு காமிச்சிட்டேன் எல்லாமே. நான் வந்து எதையும் அழிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணலை. அழகாக நான் உங்களுக்கு நான் அளவு பூரா அளவு ஜாக்கெட்டில் உள்ள அளவு பூராத்தையும் சொல்லி காமிச்சிட்டேன். அழகாக அந்த கோட்டு மேலே தான் வெட்டுறீங்க. எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் வெட்டவே வேண்டாம். கோட்டு மேலேயே அந்த கோடு நம்ம போடுற மாதிரி அந்த கோட்டு மேலேயே தான் வெட்டணும். அப்போ தான் ஃபினிஷிங் அழகாக கிடைக்கும், அழகாக வரும். அது மாதிரி வெட்டிக்கிங்க. இப்போ அளவு ஜாக்கெட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த பாருங்கள், மேலே தையலுக்கு அரை இன்ச்சு வந்துட்டு கீழேயும் பாருங்கள் அந்த தையல் தையல் போக எக்ஸ்ட்ரா வந்துட்டு கீழே தையலுக்கு அதே மாதிரி அரை இன்ச்சு மேலே தையலுக்கு வந்துட்டு.